அக்ஷயாவும் நம்ம Vijay வர்மாவும் செம்மையாக ஒரு டான்ஸ் ஆடிருந்தாங்க. சொல்லப்போனால் ஸ்வேஜ் ஸ்வேஜ் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு டைட்டில் கொடுத்து சூப்பராக ஆடிருந்தாங்க. சொல்லப்போனால் நம்ம அக்ஷயா அவ்வளோ சூப்பராக ஆடுவாங்கங்கிறதே நான் எதிர்பார்க்கல. சொல்லப்போனால் அவ்வளோ சூப்பராக நம்ம Poornima மாதிரி கெட்டப்பு கெட்டப்பு எல்லாமே போட்டு சூப்பராக ஆடிருந்தாங்க. சொல்லப்போனால் அது பார்த்தோன்னே எனக்கும் ரொம்ப சொல்லப்போனால் நானும் அந்த வீடியோவும் கிட்டத்தட்ட மூணு நாள் வாட்டி பார்த்துட்டேன். சொல்லப்போனால் ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது டான்ஸ்லாம், எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க, எங்கேருந்து பார்த்தாங்க, எங்கே யார் கற்றுக் கொடுத்தா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நம்ம டீம்லேயே நம்ம ரெண்டு டான்ஸர் இருக்காங்க. சொல்லப்போனால் நம்ம Vijay வர்மாவும் நம்ம மணி ப்ரோவும் இருக்காங்க. இது சூப்பராக ஆடிருக்காங்க, இல்லை யார் தான் சொல்லிக் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி நானும் எங்கேருந்து கற்றுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை டான்ஸ் மாஸ்டர் எதுவும் கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன் சொல்லப்போனால். பட் இருந்தாலும் தெரில, நான் அவளுக்கும் அதை டீட்டெயிலாக போகல. ஆனால் சூப்பராக இருந்துச்சு டான்ஸ் எல்லாமே. நம்ம அக்ஷயா டான்ஸ்லாம் அந்த அலேக்ரா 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 அலை அலேக்ரா அப்படிங்கிற ஒரு சாங்க்கு சூப்பராக இருந்தாங்க. சொல்லப்போனால் அந்த பாட்டுக்கும் அந்த வைபுக்கும் ஜோ செம்ம வேற லெவலு சொல்லப்போனால். அதுக்கப்புறம் நம்ம Vijay வர்மா வந்து நெக்ஸ்ட் வருவாங்க. Vijay வர்மா Vijay வர்மா வரும்போது வந்தோன்னே நம்ம வந்துட்டு அவங்க ஒரு சாங்கு அது வந்துட்டு ஸ்டாப்பிங் டான்ஸ் மாதிரிங்கிறது அது சூப்பராக இருந்துச்சு. சொல்லப்போனால் அந்த ஸ்டாப்பிங் டான்ஸ் வந்துட்டு அதே அந்த அவ்வளோ அருமையாக அவ்வளோ சூப்பராக அந்த ஒரு அந்த சாங் இருக்கு பாருங்களேன், வேற லெவலாக இருந்துச்சு. சொல்லப்போனால் முக்காலா முக்காப்புலா அந்த சாங்கை போட்டு நடுவில் வந்துட்டு நம்ம அக்ஷயா ப்ரோ அக்ஷயா வந்துருவாங்க. சொல்லப்போனால் அக்ஷயா வந்தோன்னா சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினது. லாஸ்ட்ல அந்த முடிக்கிற போது ஒரு ஸ்டெப் இருக்கு பாருங்க, அது செம்ம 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 வேற லெவலாக இருந்துச்சு. சொல்லப்போனால் நான் பார்த்தோன்னே ஜோடி பொருத்தமே அருமையாக இருந்துச்சு. சொல்லப்போனால் ஜோடி பொருத்தமும் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு எப்படின்னா அந்த டான்ஸ் அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அருமையாக பண்ணியிருந்தாங்க. சொல்லப்போனால் bigg boss கொண்டாட்டத்தில் bigg boss கொண்டாட்டத்தில் எனக்கு பிடிச்சது இந்த டான்ஸ் மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சொல்லப்போனால் மிரட்டி விட்ருக்காங்க.